இப்படத்தை போஸ் வெங்கட் இயக்க வெற்றிமாறன் தயாரித்திருக்கிறார். விமல் உடன் இணைந்து சரவணன், விஜய் முருகன், ஜெயபாலன், ராமா உள்ளிட்ட சிலர் நடித்திருக்கின்றனர். சாயா கண்ணன் கதாநாயகியாக செய்துள்ளார். இப்படத்தின் டிரெய்லர் வெளியாகியிருக்கிறது. இந்த டிரெய்லர் வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டு பேசிய இயக்குனர் வெற்றிமாறன், இந்த படத்தில் நான் இணைந்திருப்பதால் படம் மக்களை சென்றடைந்துவிடும் என்று சொல்கிறார்கள். ஆனால் அப்படி எதுவும் இல்லை. படத்தின் கதைகள் இருந்தால் தயாரிக்க ஒத்துக்கொள்வேன். இந்த படத்தில் நான் எதுவும் பண்ணவில்லை. படக்குழுவினரே அனைத்தையும் பார்த்துக் கொண்டனர். அதனால் அவர்கள் அனைவருக்கும் நன்றி. சார் என்ற பெயர் இந்த படத்திற்கு மிகவும் பொருத்தமாக இருக்கிறது. இது ஒரு ஆசிரியரின் கமிட்மென்ட் பற்றிய படம். மூன்று தலைமுறை ஆசிரியர்களின் கதை இப்படத்தில் உள்ளடங்கி இருக்கிறது. அரசுப் பள்ளியில் ஆசிரியராக இருந்தால் என்ன மாதிரியான சாவல்களை சந்திக்க வேண்டும் என்பதை குறித்து இந்த படம் பேசுகிறது. எல்லோருமே நன்றாக நடித்திருக்கிறார்கள். இந்த படத்தை பொறுத்தவரை நாம் ஏதோ ஒன்றை விவாதித்து அடுத்த கட்டத்திற்கு அந்த விவாதத்தை எடுத்துச் செல்லக்கூடிய ஒரு படமாக சார் இருக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. போஸ் வெங்கட், நான் படத்தின் வேளையில் இருக்கும்போது என்னை வந்து சந்தித்து ஒரு படம் இருக்கிறது சார் என்று சொன்னார். கதையை சொன்ன பிறகு சில விஷயங்களை மாற்றுங்கள் என்று கூறினேன். அவரும் ஓகே என்று கூறி அதனை மாற்றினார். கடைசியாக படம் சிறப்பாக வர அத்தனை முயற்சிகளையும் அவர் மேற்கொண்டார். இந்த படத்தின் எல்லா கிரெடிட்ஸும் அவருக்குத்தான். அந்த படத்திற்கு சப்போர்ட் செய்த அனைவருக்கும் அந்த கிரெடிட்ஸை அவர் பகிர்ந்து கொடுப்பார். கொடுக்கும் நாளுக்குள் நேர்த்தியாக படத்தை எடுத்திருக்கிறார். திரும்பவும் சொல்கிறேன், என்னுடைய பெயரை அந்த படத்தில் நீங்கள் சேர்த்து கொண்டதற்கு நன்றி. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.